பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வதுகுரு இபாதனா இப்ராஹீம வ இஸ்ஹாக வ யாக்கூபா உலில் ஐதி வல் அபுசார். ஆற்றல் உடையவர்களாகவும் அகப்பார்வை உடையவர்களாகவும் இருந்த நம்முடைய அடியார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இவர்களை நாயகமே நீங்கள் நினைவு கூறுவீராக. இன்னா அஹ்லஸ்னாஹும் பிஹாலிசத்தின் சிக்ரத்தார். நிச்சயமாக நாம் அவர்களை மறுமையின் வீட்டை நினைவு கூறுவதற்காக பிரத்யேகமாக அவர்களை நாம் தேர்ந்தெடுத்தோம். வைன்னஹும் இந்தனா லமினல் முஸ்தஃபைனல் அஹியார். நிச்சயமாக அவர்கள் நம்மிடத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்தோர்களாக நல்லோர்களாக இருந்தார்கள். வசுகுரு இஸ்மாயில் வல் யசா வதல் கிஃபுல். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அல் யசா அலைஹிஸ்ஸலாம், துல் கிஃபுல் அலைஹிஸ்ஸலாம், இவர்களை நாயகமே நீங்கள் நினைவு கூறுவீராக. வகுல்லும் மினல் அஹியார். இவர்கள் எல்லாமே மினல் அஹியார், நல்லோர்களாக இருந்தனர் அப்படின்னு அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்துல ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இவர்களை பற்றி அல்லாஹ் தாலா பேசுகிறான். அல்லாஹ் தாலா தன்னுடைய வணக்கசாலியான அடியார்கள் ரசூல்மார்களினுடைய சிறப்பை அல்லாஹ் பேசி காட்டுகிறான். அந்த நபிமார்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அவர்களுடைய பேரை எண்ணி எண்ணி அல்லாஹ் சொல்லுகின்றான். உன்கே நாம் கின்வா ரஹா ஹே. அல்லாஹ் அவங்க பேரை எண்ணி எண்ணி அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான் இந்தந்த நபிமார்கள் அப்படின்னு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா அவர்களுடைய பேரை அல்லாஹ் எண்ணி எண்ணி அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் தாலா கூறுகிறான், இவர்களுடைய செயல்பாடுகள், அமல்கள் அது ரொம்ப சிறந்த அமல்களாக இருந்தது. இவர்களிடத்துல சரியான ஞானமும் இருந்தது. அத்தோடு இறைவனுடைய வணக்கத்திலே ரொம்ப உறுதிமிக்கவர்களாகவும் இருந்தார்கள். இறைவன் புறத்திலே இருந்து, அல்லாவின் புறத்திலே இருந்து அவர்களுக்கு அகப்பார்வையும் கொடுக்கப்பட்டு இருந்தது. உலில் ஐதி வல் அபுசார் என்று அல்லாஹ் கூறுகிறான். அகப்பார்வையும் அந்த நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டு இருந்தது. தீனுடைய விளக்கம் பெற்றவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படும் விஷயத்தில அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்தை அடைந்தவர்களாக இருந்தார்கள். இஸ்திகாமத்தை அடைந்தவர்களாக இருந்தார்கள். நிலையாக இருந்தார்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்திலே.
உண்மையான விஷயங்களை பார்ப்பவர்களாக இருந்தார்கள். அவங்களிடத்துல உலகத்துக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. உலகத்தை பெரிதாக நினைக்க மாட்டான். எப்ப பார்த்தாலும் ஆகிரத்தினுடைய சிந்தனை தான் அவர்களுக்கு இருக்கும். அவங்க செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அது ஆகிரத்துக்காக வேண்டிதான் இருக்குமே தவிர துனியாவுக்காக வேண்டி இருக்காது. துனியாவினுடைய மொஹப்பத் அவர்களை தனியாக ஆக்காது. ஆகிரத்தினுடைய பேச்சு தான், ஆகிரத்துடைய சிந்தனை தான் எப்பயுமே இவர்களிடத்தில் இருந்தது. ஆகிரத்தினுடைய அமால்கள் தான் அவர்கள் செய்து கொண்டு இருந்தார்கள். எந்த அமல்கள் அவர்களை சொர்க்கத்துக்கு கூட்டு போகுமோ, சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக ஆக்குமோ, அந்த அமல்களை தான் அவர்கள் செய்பவர்களாக இருந்தார்கள். அவங்களும் அமல் செஞ்சாங்க, மக்களுக்கும் நல்ல அமல்களை செய்ய சொல்லி அவங்களுக்கும் தர்கீபு கொடுத்தாங்க, ஆர்வப்படுத்தினாங்க. ஸோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறானே, கியாமத்துடைய நாள் இவர்களுக்கு அல்லாஹ் இவங்க செஞ்ச காரியங்களுக்காக சிறந்த கூலியை அல்லாஹ் கொடுப்பான். சிறந்த அந்தஸ்தை, அப்சல் மகாமாத் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். இந்த தீனுடைய பெரியார்கள் இருக்கிறார்களே, இவர்கள் அல்லாஹ்வினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரத்யேகமான அடியார்களாக இருக்கிறார்கள். இன்னா அஹ்லசுனாஹும் பி ஹாலிசத்தின் சிக்ரத்தா, அல்லாஹ்வால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹாசுல் ஹாஸ், பிரத்யேகமான அடியார்கள் இந்த அடியார்கள். இதையெல்லாம் அல்லாஹ் பேசிவிட்டு வைன்னஹும் இந்தனா லமினல் முஸ்தஃபைன் அல் அஹியார், நம்மிடத்தில் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லோர்களாக இருந்தார்கள், சிறந்தோர்களாக இருந்தார்கள் அப்படின்னு இந்த நபிமார்களை பற்றி பேசிவிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்து வதுகுரு இஸ்மாயில வல் யஸா வதல் கிஃபில் இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அல்யசா அலைஹிஸ்ஸலாம், துல்கிஃபுல் அலைஹிஸ்ஸலாம் ஸலவாத்துல்லாஹி வ ஸலாமுஹு அலைஹி அஜ்மஈன் இவங்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகிறான். வ குல்லும் மினல் அஹியார், இவங்க எல்லாரும் கூட நல்லோர்களாகத்தான் இருந்தார்கள். அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான ஹாசுல் ஹாஸான அடியார்களாகத்தான் இருந்தார்கள். இந்த நபிமார்களை பற்றி உண்டான சரித்திரங்கள் எல்லாம் ஏற்கனவே சூரத்துல் அம்பியா என்பதாக ஒரு சூரா அது சென்று இருக்கிறது. அந்த சூறாவிலேயே நிறைய இந்த நபிமார்களை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால் இந்த இடத்துல அதை பற்றி விளக்கங்கள் சொல்லலை. ஆனால் இதை பற்றி சூரத்துல் அம்பியாவிலேயே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசியிருக்கிறான். இந்த நபிமார்களுடைய சிறப்புகள் இருக்கிறதே, இது எல்லாம் அல்லாஹ் தஆலா எதுக்கு சொல்லுகின்றான் அப்படின்னு சொன்னா, இதை கேட்கக்கூடியவர்கள், இதை பற்றி படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, யாருக்கு உபதேசம் பயன் தருமோ, யாருடைய உள்ளத்திலே உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இருக்கிறதோ, அவங்களுக்கு இவர்களுடைய வரலாறிலே நிறைய உபதேசங்கள் இருக்கிறது, நிறைய படிப்பினைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். குர்ஆன் ஷரீஃப் இருக்கின்றதே, இது ஒன்றும் வரலாறு புத்தகமோ இல்லை ஒரு கதை புத்தகமோ கிடையாது. மாறாக இது ஒரு உபதேசம். இந்த குர்ஆன் முழுக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கின்றானே, உபதேசங்களை அல்லாஹ் எழுதியிருக்கிறான், அல்லாஹ் கூறியிருக்கிறான். ஸோ அந்த நபிமார்களுடைய சரித்திரத்திலே எல்லாம் உங்களுக்கு நிறைய உபதேசங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கூறுகிறான். பிறகு அல்லாஹ் தாலா ஹாதா திக்ர் வ இன்ன லில் முத்தகீன லஹுஸ்ன மஆப் ஜன்னாத்தி அத்னின் முஃபத்தஹத்தன் லஹுமுல் அப்வாப் முத்தகீன ஃபீஹா யதுஊன ஃபீஹா பிஃபாக்கிஹத்தின் கஸீரத்தின் வ ஷராப் வ இன்தஹும் காசிராத்து தர்ஃபி அத்ராப். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய நேமத்துகளை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். சொர்க்கத்துடைய நேமத்துகளை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.